என் குலதெய்வமான குழுந்தாளம்மனை போற்றி, பெரிய கற்பனசாமியை போற்றி, அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். வணக்கம். திருமண வாழ்க்கை எப்படி அமையும், இல்லை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கலாம். இது வந்து பெண்களுக்கு பார்ப்போம் ஃபஸ்ட்டு. ஏன்னா ஆண்களை விட இந்த பெண்ணை பெற்றவங்க தான் வந்து ஜாதகம் பார்க்க வர்றதோ இல்லை பொருத்தம் பார்க்க வரும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது நமக்கே. அவங்க கேட்குற சில சில கேள்விகள்லாம், பையன் நல்லா பார்த்துக்குவாங்களா அப்படிங்குவாங்க, என் பொண்ணு அங்கே போனால் நல்லா இருக்குமா, மாமியார் நல்லா பார்த்துக்குவாங்களா, இப்படிலாம் நிறைய கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்படிங்கும்போது நல்லா இருக்குமா, நல்லா கணவர் பார்த்துக்குவாரா, மாமியார் பார்த்துக்குமா, வீடு எப்படி இருக்கும், அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும், குழந்த பிறக்குமா, இப்படி அவங்களுடைய பெண்ணை பெற்ற தாய் தகப்பனுக்கு ரொம்ப, தாயை விட இது தாய் தான், தகப்பனை விட தாய் ரொம்ப பயந்துருவாங்க. ஐயோ என் பொண்ணு அங்கே போய் எதுவும் கஷ்டப்படுங்களா, ரொம்ப பாவமாக கேட்பாங்க சில பேர். அப்படிங்கும்போது நமக்கே கொஞ்சம் என்னமோ மனம் உருகிறோம், என்னடா இப்படிலாமா பிள்ளைய பற்றி கவலைப்பட்டுட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. இந்த மாதிரி ஜாதகத்தில் ஏதாவது பார்க்க முடியுமா அப்படின்னா, அம்புட்டுக்குமே அத்தனை கேள்விக்கும் விடை ஜாதகத்தில் இருக்குது. ஜாதகத்தை பார்த்து அதுக்கு பதில் சொல்லுவான் அத்தனை கேள்விக்குமே. அதாவது ஒரு மனிதனுக்கு எதெல்லாம் தேவையோ, மனிதனுக்கு எதெல்லாம் தேவைப்படுகிறது, எதை பற்றிலாம் கேட்கலாம் அப்படின்னா ஒவ்வொரு பாகத்துலேயும் வச்சு சொல்லலாம். இப்போ முத முதல்ல அந்த பெண்ணோட ஜாதகத்திலே பார்த்து மாப்பிள்ளை எப்படி இருப்பார் அப்படின்னு கண்டு கண்டுபிடிக்கலாம்னா தாராளமாக கண்டுபிடிக்கலாம். ஒன்றும் இல்லை, லக்கணத்துக்கு ஏழாம் இடம், ஏழாம் இடத்துக்கு அதிபதி, ஏழாம் இடத்தில் யாரெல்லாம் தொடர்பு கொள்கிறார்கள் அப்படின்னு பார்க்கணும். அதோடைய குணங்கள். ஏழாம் இடத்துக்கு அதிபதி எங்கே போய் சேர்ந்திருக்கார், லக் லக்கணத்துக்கு எத்தனாம் பாவத்தில் சேர்ந்திருக்கார் ஏழாம் இடத்துக்கு அதிபதி. அதே மாதிரி ஏழாம் இடத்தோட அதிபதி கூட யாரெல்லாம் சேர்ந்திருக்காங்க. இப்போ சுபக்கிரகங்களான இப்போ ஏழாம் இடத்துக்கு அதிபதி இப்போ எந்தெந்த ராசிக்கெல்லாம் ஏழாம் இடத்துக்கு அதிபதி வந்து ஆட்சி, இந்த மாதிரி ஒரு ஏழாம் இடத்துக்கு அதிபதி சுக்கரனே வர்றாரு, அப்போ சுபக்கிரம் சுக்கரனை பற்றி எடுப்போம் அழகா. அப்படின்னா இப்போ மேசத்துக்கும் விருச்சிகத்துக்கும் ஏழாம் இடமா வர்றது வந்து இப்போ விருச்சிகத்துக்கு எடுத்துட்டோம்னாக்கும் ரிஷபம் வரும், மேசத்துக்கு எடுத்துக்கிட்டாக்கும் துலா வரும். அப்படின்னா அவங்க அழகாக இருப்பாங்கள்ல, நல்லா நயமாக இருப்பாங்க. அப்படின்னா அங்கேயுமே அழகு இல்லாதவர்களும் வெறுப்பாக பேசுகிறவங்களும் இந்த மேசத்துக்கும் விருச்சிகத்துக்குமே கிடைக்கும். அப்போ நம்ம ஒன்றும் இல்லை, கடகத்தை எடுக்கிறோம். கடகத்துக்கு ஏழாம் படத்துக்கும் எட்டாம் படத்துக்கும் அதிபதி சனி தான் வருகிறார். அப்போ ஏழாம் படத்துக்கு அதிபதி சனின உடனே சனினா கருப்பேன், நொண்டி, குட்டை, சுருட்ட முடி, இந்த மாதிரி தான் பொண்ணு அமையும் அப்படின்னா அழகான பொண்ணும் கிடைக்கும். அதே மாதிரி சிம்மத்துக்கு எடுத்துக்குவோம். ஏன்னா ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறோம். இல்லை இப்போ ஏழாம் பாவம் ரிஷப ரிஷப லக்கணம், ரிஷபத்துக்கு ஏழாம் படமாக வர்றது வந்து விருச்சிகம். அதே மாதிரி துலா லக்கணத்துக்கு வந்து ஏழாம் படமாக வர்றது மேசம். அப்போ கோபமாக வருவார், ரொம்ப கோவக்காராக இருப்பார், ரொம்ப வீரமாக இருப்பார், ரொம்ப எடுத்ததுக்கெல்லாம் கோவப்படுவார், சட்டி மிட்டி சட்டி பானையெல்லாம் எடுத்து உடைப்பார் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கலாமா? அப்படின்னா அங்கே அவர் தான் ரொம்ப அன்பாகவும் இருப்பார். அப்போ அதில் பார்க்குற விதம் நிறையா இருக்குது. சரி பார்ப்போம். ஏழாம் பாவகம் தான் கலாச்சித்திர ஸ்தானம். ஒரு பெண்ணுக்கு ஏழாம் இடத்துக்கு அதிபதியும் ஏழாம் பாவகம் எப்படி இருக்குது அதை அனுசரித்து தான் கணவருடைய குணம் கண்டிப்பாக இருக்கும். ஜனன ஜாதகத்தில், பிறந்த ஜாதகத்தில். சில பேர் இதில் என்ன செஞ்சிடறாங்க அப்படின்னா, இந்த ருதுவான ஜாதகம் இருக்குல்ல, வயசுக்கு ஏஜ் அட்டன் பண்ண ஜாதகத்தை கொண்டு வந்துட்டு இதை பார்த்து இப்போ சொல்லியான்ட்டு வர்றாங்க. அது கணக்கு இல்லை, அது சும்மா ஒரு இதுக்கு பார்க்குறது. ஜனன ஜாதகம், அதாவது பிறந்த கால ஜாதகத்தில் லக்கணத்துக்கு ஏழாம் பாவகம். சில பேர் ராசிக்கு ஏழு, அப்புறம் சுக்கிரனுக்கு ஏழு, அப்புறம் பெண்ணாக இருந்தால் செவ்வாய்க்கு ஏழை பாரு, அதெல்லாம் சாத்தியப்படாது. முதல்ல வந்து லக்கணத்துக்கு ஏழாம் இடம் தான், அதுக்கப்புறமா ராசிக்கு பார்க்கலாம். ஆனால் இந்த ஜாதகத்தில் வந்து மாப்பிள்ளையோட குணம் மனம் எல்லாமே பார்க்குறது ஏழாம் இடம், ஏழாம் இடத்துக்கு அதிபதி இப்போ பார்ப்போம். இப்போ ஏழாம் இடத்தில் ஒரு பாவக்கிரகங்கள் இருக்குது, ஒரு ரெண்டு கிரகம் கூட இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ இயற்கை பாவர் எடுத்துக்கிட்டால் சூரியன், தேய்புர சந்திரன், செவ்வாய், சனி, ராகு, இவர்களெல்லாம் பாவக்கிரகங்கள். இப்போ ஏழாம் இடத்துல இருக்கும்போது அப்படியே லக்கணத்தையும் தானே தொடர்பு கொள்கிறது. பாருங்க, ஏழாம் பார்வையாக ஏழாம் பார்வையாக அப்படியே லக்கணத்தை தொடர்பு கொள்ளும். அப்போ இங்கே என்ன இருக்குதோ அங்கேயும் இருக்கும். அப்போ லக்கணத்திலையும் பாவக்கிரகங்கள் இருக்கக்கூடாது, ஏழாம் பாவகத்திலையும் இருக்கக்கூடாது. இருந்தால் இங்கே என்ன இருக்குதோ அதுதான் அங்கேயும் இருக்கும். இப்போ லக்கணத்திலே சனி செவ்வாய் இருந்தால் இதே தான் அங்கேயும் இருக்கும். இதே மாதிரி தான் எடுத்ததுக்கெல்லாம் கோபமாக இருக்கும், தாமதமாக இருக்கும், எரிச்சலாகவே இருக்கும். இதே மாதிரி தான் கணவர் அங்கேயும் கிடைப்பார். சரி, ஏழாம் பாவகத்தில் இருக்குது, அங்கே இருக்க குணம்தான் இங்கேயும் இருக்கும். சரி, ஏழாம் பாவகத்தை இப்படி இருக்குது, அங்கே ஒரு குரு பார்க்கிறார் அல்லது சுக்கிரன் பார்வை பார்க்கிறார், அப்படியே பார்வை மாறும், பலன் மாறும். அந்த பார்க்க அதான் திருப்பலம், அந்த ஒரு வளர்பிறை சந்திரன் தொடர்பு கொள்கிறார். இப்போ ஒன்றும் இல்லை, வளர்பிறை சந்திரன் இப்போ ஆட்சியில் உச்சமாக இருப்பான். சந்திரன் வந்து உச்சமாக இருக்கிறார், ரிஷபத்தில் இருக்கிறாரு. ஏழாம் பாவகத்தில் விருச்சிகத்தில் வந்து செவ்வாய் ஆட்சியாக இருக்கார், கூட சனியும் இருக்கார். அப்போ ரொம்ப கோபக்காராக இருப்பார், ரொம்ப இதாக இருப்பார். அப்படியே சந்திரன் பார்க்கிறார், அப்படியே பலன் மாறும். சுக்கிரன் பார்க்கிறார், இன்னும் பலன் மாறும். குரு பார்க்கிறார், அப்படியே நல்ல குணங்கள் வரும். கோபமாக இருக்கும், அவசரமாக இருக்கும், கொஞ்சம் நிதானமாக இருப்பார், நல்லவராக இருப்பார். அப்படியே பாவர்கள் கூடிக்கொண்டே இருக்குது ஏழாம் இடத்துல. சரி, இன்னொன்று அப்படியே எடுப்போம். ஏழாம் பாவகத்தில் ஒரு சுபக்கிரகம் இருக்குது. ஆ நல்லா இருக்குப்பா ஏழாம் பாவகம். இப்போ ஒரு சுபக்கிரகத்தோட எடுப்போம், கன்னி லக்கணமாக எடுப்போம். கன்னி இல்லை மிதுனம், இயற்கை சுபரான மிதுனத்துக்கு எடுத்துட்டாக்கும் தனுசு வரும், குருவோடைய வீடு. அதே மாதிரி கன்னிக்கு எடுத்துட்டோம்னாக்கும் மீனம் வரும், அதுவும் குருவோட வீடு. இப்போ குருவோட வீட்டில் அப்போ குருனாவே ஆள் நல்லா புஷ்டியாக இருப்பார், நல்லா கலராக இருப்பார், நல்லா சதப்பிடிப்பாக இருப்பார். அப்படின்னா இங்கே நோஞ்சானா வருவார். என்னையா சொல்கிறீங்கன்னா இருக்குது. அப்போ அதுக்கு காரணம் என்னென்னா அங்கே புதன் சம்மந்தப்பட்டிருப்பார். அப்போ ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது, எந்த கிரகம் தொடர்பு கொள்கிறது. அப்போ ஏழாம் பாவகத்தில் சுபக்கிரகமான வீட்டில் சனி இருக்கிறது அல்லது செவ்வாய் தொடர்பு கொள்கிறது. இப்போ மீனத்தை எடுப்போம், கன்னி லக்கணம், மீனத்தில் சனி இருக்கிறது. இங்கே நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்குது. செவ்வாய் நாலாம் பார்வையாக மீனத்தை பார்க்கிறது. சனி செவ்வாய் சேர்க்கை வந்துருச்சுங்களா? இது கூட சூரியன் லக்கணத்தில் இருந்து கொண்டு ஏழாம் பார்வையாக பார்க்குது. அவ்வளோதான். கணவன் எப்படி வருவார்? தீப்பொறியாக இருப்பார். இந்த தீப்பொறி ஆறுமுகம்னு சொல்லுவாங்கள்ல ஒரு இந்த வடிவேல் படத்தில், நான் என் மேலே தொட்டால் தீயா ஒரு நெருப்பு எரியும்னு, அந்த மாதிரி ரொம்ப கோபக்காராக வருவார், குணங்கெட்டவராக வருவார். எடுப்போம். அப்போ அந்த பாவகத்தில் எங்க அப்போ குருவும் கெட்டு போய்விட்டார், ஏழாம் இடத்துக்கு அதிபதியும் நீச்சம் பெற்று போய்விட்டார். அப்போ அங்கே சனி இருக்கும்போது பரிவர்த்தனை யோகத்தில் வந்துடுது. இருந்தாலும் அக்குருவும் ஒரு நிலையில் கெட்டு போய் விட்டார், பலனே மாறும். இந்த பொண்ணுக்கு இப்போ இவ்வளோ தோஷம் இருந்தால் கல்யாணமே ஆகாதே அப்படின்னா கல்யாணம் ஆகும். அங்கதான் விஷயமே இருக்குது. இந்த மாதிரி கல்யாணமாகி கெடுதல் நடக்குது. சரி, இந்த அளவுக்கு போதும். மாப்பிள்ளையோட குணத்தை பற்றி சொல்லணும்னா இன்னும் பேசிக்கிட்டே இருக்கலாம். ஒரு வீடியோ பார்க்கணும்னா நிறைய விஷயங்கள் பார்க்கணும். அப்புறம் என்ன கேட்பாங்கன்னா, கல்யாணம் பண்ணிட்டு போனேனே நல்லா இருக்குமா? எனக்கிட்ட வந்து திருமணம் ஆனதுக்கப்புறம் ரெண்டு ஜாதகத்தையும் கொண்டு வந்து எத்தனையோ பெற்றோர்கள் தாய் தகப்பன் அழுது கொண்டு ஜாதகம் பார்த்துருக்காங்க. ஐயா நாங்கள் பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணணும், இந்தங்க பொருத்தம் பார்த்த லிஸ்ட்டு ஏழு பொருத்தம் இருக்குது, எட்டு பொருத்தம் இருக்குது, எல்லா பொருத்தமும் இருக்குது, தினங்கணம் மகேந்திரம் எல்லாமே இருக்குது. ஆனால் இப்போ பொண்ணு எங்கள் வீட்டில் இருக்குது, இல்லை டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ண போகிறோம், இல்லை பெரிய அங்கே போய் இருக்கவே பிடிக்கலைங்குது என் பொண்ணு, ரொம்ப டார்ச்சராக இருக்குது ஆ அப்படின்னு வர்றாங்க. இந்த இடத்துல நான் இந்த பத்து பொருத்தத்தை தாழ்த்தி பேசுகிறேன் அப்படின்னு நீங்கள் எடுக்க வேணாம், அது இருக்குது. இருந்தாலும் அதுக்கு மேலே அங்கே தான் இங்கே லக்கணத்துக்கு. அப்போ இந்த பெண்ணோட என்ன தசா புத்தி நடக்குது? அடுத்து ஆறு எட்டாம் இடம், அதாவது அஷ்டமச்சனி நடந்து முடிஞ்சால் பிரச்சனை இல்லை. சமீபத்தில் அஷ்டமச்சனி வரப்போகிறதா அல்லது ஏழரை சனி செம்மச்சனி நடக்க போகுதா? இங்கேயே பார்த்துடலாம் எல்லாமே. அப்போ நம்ம ஒரு ஜோதிடர் ஜோதிடர் அந்த பொருத்தம் பார்க்கும்போதேன்னு என்ன சொல்லிடணும், பொண்ணு வீட்டுக்காரங்கள்ட்ட தனியாக பார்க்கும்போது, அம்மா எல்லாம் சரிதான், பொண்ணை கொஞ்சம் பொறுமையாக இருக்க சொல்லுங்கள், பொருத்தம் இருக்கிறது, இத்தனை வருஷத்துக்கு இப்போ இந்த மாதிரி நடக்கிறதுனால அதுக்குள்ள தெய்வ வழிபாடுகள் பொறுமையாக இருக்கணும், இப்படித்தான் நடக்கும் அப்படின்னு ஓப்பனாக சொல்லிடணும். இல்லை அங்கே இத்தனை பொருத்தம் இருக்குன்னு ஜோசியக்காரங்க சொன்னாங்க அப்படி இப்படி நீங்கள் ஜோசியக்காரங்களை போய் வஞ்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. அங்கே போன உடனே ஏழரை சனிக்கு இது செம்மத்தில் சனி போகுது, அஷ்டம சனி இல்லை ஆறு எட்டாம் இடத்துக்கூட தசா புத்தி பன்னிரெண்டை கூட விடுங்க, பன்னிரெண்டு நாக்கும் தாம்பத்திய சுகத்தை தான் கெடுப்பேன், அது ஓரளவுக்கு கூட இருக்கும். இந்த ஆறாம் இடம் எட்டாம் இடத்துல இருந்து கொண்டு ஒரு சுபக்கிரகமே இருந்துட்டு போட்டு ஆறாம் இடத்துல லக்னாதிபதியே இருந்து திசை நடத்துகிறான்னா பிச்சு மேய்ஞ்சு விடுவான், என்ன ஆகும்? பெரிய பிரச்சனை ஆகி போயிடும். அப்போ எட்டாம் இடத்துல ஒரு பாவக்கிரகங்கள் இருந்து பாவக்கிரகங்கள் இருந்து திசை நடத்தலாம். அதில் லக்னாதிபதியோ அல்லது ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியோ அல்லது ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியோ இல்லை சுபக்கிரகங்களோ வந்து எட்டாம் இடத்துல இருந்து கொண்டு எட்டாம் பாவகத்தில் அந்த கிரகம் பாவக்கிரகமாக பாவக்கிரகம் இருந்தால் எட்டாம் பாவம் கெட்டு போயிடும். அந்த இடத்துல ஒரு மறைமுகமாக எப்படி எடுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு லக்னாதிபதி போய் எட்டாம் இடத்துல இருக்கிறார், அவர் எந்த ஒரு இயற்கை சுபக்கிரகங்களையும் தொடர்பு கொள்ளவில்லை. அந்த இடத்துல எட்டாம் இடத்துக்கு அதிபதியும் அந்த இடத்துல ஆட்சி எதுவுமே கிடையாது. அப்படிங்கும்போது தசை நடக்குன்னா கண்டிப்பாக பிரிவினை உண்டு பண்ணும். என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். கோர்ட்டுக்கும் கேஸுக்கும் போய்கிட்டு இருப்பாங்க. அப்போ இதெல்லாம் பார்த்து இந்த மாதிரி தான் இருக்கும், அப்போ இதற்கு தகுந்தாற் போல் அப்போ இப்படி நடக்குது, அப்போ இதுக்கு மாதிரி ஏட்டிக்கு பூட்டியான அளவை கட்டி கொடுக்கலாம்னாக்கா அங்கே தான் பஞ்சாயத்து ஆகிறது.
இப்போ இதுக்கு தான் வந்து நம்ம முன்னோர்கள் ஏகா பொருத்தம், அதாவது ஏகா நட்சத்திர பொருத்தம் கூடாது, ஒரே ராசியில் திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. என்னன்னாக்கா இப்போ ஒரே ராசினா ரெண்டு பேர்த்துக்குமே ஏழரை சனி வரும். ஒரு உதாரணம் தான் சொல்கிறேன். இல்லை ரெண்டு பேர்த்துக்குமே அஷ்டம சனி வரும்போது அஷ்டம சனி ஆணுக்கும் பெண்ணுக்கும் வரும், ரெண்டுமே கோபத்தில் இருக்கும், ரெண்டுமே வருமானம் வராது, என்ன ஆகும்? பஞ்சாயத்து ஆகும். அதுக்கு தான் ஒரே ராசியில் ஒரே நட்சத்திரத்தில் இருக்க பையனும் பொண்ணையும் சேர்த்து வைக்காதீங்க அப்படின்னு இது ஒரு காரணத்தினால தான் சொல்கிறாங்க. சரி, ஏழரை அஷ்டம சனி போய் முடிஞ்சு போச்சு, நான் அங்கிட்டு ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் கழிச்சு தான் ஏழரை சனி வரும், அதுக்குள்ளேயும் குழந்தையெல்லாம் பிறந்துடும், அப்புறம் வந்தால் என்னையா அப்படின்னா பண்ணலாம். இந்த திருமணம் இந்த திருமண தேதி நடந்த உடனே வந்து அஷ்டமச்சனியோ அல்லது செம்மச்சனியோ ரெண்டு பேர்த்துக்கெல்லாம் வருது அப்படின்னா கொஞ்சம் யோசனை பண்ணி தான் திருமணம் பண்ணணும். இணைக்கும் போது அதில் ஒரு ஆளுக்கு வரலாம். இதில் சரி அப்போ பாதிக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது எப்படி பாதிக்கும் அப்படின்னா, கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவார், பொண்டாட்டியை விட்டுப்புட்டு, அழகான பொண்டாட்டி நல்லா இருக்கும், அவர் வேலைக்கு வேறு லக்கம் போயிடுவார், இதை பிரித்து வச்சிரும். அப்போ அங்கே வந்து பிரிவினைகள் என்னென்னா, பொண்ணை பேசிக்குவாங்க, கணவர் மேலே பாசமாக இருக்கும், இருந்தாலும் எப்படி பிரிவினையாக்கும்? கணவன் மனைவி பிரிவினைனா அவர் வேலைக்கு போயிருப்பார், வெளியில் போயிருப்பார், இங்கே மனைவி இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவாங்க. அப்போ ஒருத்தருக்கு கெட்ட நேரங்கள் இருக்கும்போது ஒருத்தருக்கு நல்ல நேரம் இருக்கும்போது பரவாயில்லை. ரெண்டு மோசமாக இருக்கும்போது தான் இங்கே பஞ்சாயத்து வர்றது. புரியுதுங்களா? இதே மாதிரி தான் இப்போ பொண்ணோட ஜாதகம் பார்க்குறோம். இப்போ பொண்ணில் பார்த்துக்கிட்டே இருக்கோம் பெண். இப்போ மாமியார் எப்படி வரும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஏழாம் இடத்துக்கு நாலாம் இடம் எடுத்துக்கங்க. ஏழாம் இடத்துக்கு நாலாம் இடமா வர்றது எது? ஏழாம் இடத்துக்கு நாலாம் பாவகம். இப்போ ஏழு எட்டு ஒம்பது பத்தாம் பாவகம். லக்கணத்துக்கு பத்தாம் இடத்துல யார் தொடர்பு கொள்கிறார்? மாமியார். அங்கே பாவர் எல்லாமே இருந்தால் மாமியார் கொஞ்சம் அந்த பாவக்கிரகங்கள் வேகமும் கோபமும் தீரமும் பராக்கிரமும் உள்ள கிரகம் இருந்தாலும் அப்படித்தான் இருக்குது மாமியார். ஏழாம் இடத்துக்கு அதிபதி எங்கே போய் தொ பத்தாம் இடத்துக்கு அதிபதி எங்கே இருக்கிறார்? டக் டக் டக்குன்னு வந்துடும். அது அப்படித்தான் இருக்கும் மாமியா, அதெல்லாம் மாற்றுக்கிறதுலாம் கிடையாது. அப்போ இதில் அனுசரித்து போகணும். ஒருத்தர் கேட்குறாங்க, சரிங்க அந்த கல்யாணம் ஆகி போனேன்னு என் பொண்ணு நல்லா இருக்குமா அப்படின்னா, நல்லா இருக்குமாங்கிற கேள்விக்கு இந்த ஜாதகத்துக்கே வந்துடும். இப்போ என்ன தசாபுத்தி? கோச்சாரத்தில் வந்து அஷ்டம சனியோ ஏழரை சனியோ இல்லை கண்டக சனியோ இந்த மாதிரி ஏதாவது வருதா? அதான் அனுசரிச்சு.
நல்ல பலன், நல்ல ஒரு வருமானம் வரக்கூடியது இருக்குது. தாராளமாக அந்த பொண்ணு போகிற பழக்கம் நல்லா இருக்கும். சரி, மாப்பிள்ளை எப்படி இருப்பார், இங்கேயே வந்துடுது, நல்லா இருக்கும், நல்லா ஒரு இதாக இருக்கும்னு இருந்தாலும் இணைக்கும் போது அந்த ஜாதகத்தில் அவருக்கு கெட்ட நேரங்கள் இருந்துச்சுன்னா நான் சொன்ன மாதிரி ஒருத்தரை வேலைக்கு வேலையோ தொழில் காரணம், தொழில் தான் மெயினாக தொழில் தான் வரும், ஒரு பிரிவினை உண்டு பண்ணும். ரெண்டு ஜாதகமும் மோசத்தை போய் இணைச்சு என்ன அப்படின்னா என்ன தப்பு பண்ணிடுறோம்னா, இதில் வந்து பொதுவாக நம்ம வந்து எந்த ஜோதிடரையும் ஒரு துறையில் இருந்து கொண்டு அதே துறையை குறை சொல்லுவது தவறு. ஆனால் சில பேர் அப்படின்னு சொல்லி செய்கிறாங்க. அது நம்மள்கிட்ட வந்து இப்போ மற்ற ஜோதிடரை பற்றி நம்மள்ட்ட ஜாதகம் பார்க்க வர்றவங்க குறை சொல்கிறாங்கன்னா நம்மளை பற்றி அவங்க போய் அங்கேயும் சொல்லத்தான் செய்வாங்க. நம்ம அப்படி எடுத்துக்கணும், சரிங்களா? அப்போ என்னத்த பாருங்க, வா கூசாம வாய் கூசாம சொல்லுவாங்க, என்னத்தங்க பொருத்தம் பார்த்தா இங்கே இங்கே பாருங்க, இங்கே சண்டை பிள்ளை ஒன்றும் நல்லா வாழலாம் அப்படின்ட்டுருவாங்க. நம்மளை தெய்வமாக மதிச்சு வர்றவங்க திடீர்னு எப்படி சொல்லிடுவாங்க. அப்போ நம்ம முன்னாடியே சொல்லிடுறோம், ஐயா இந்த இந்த மாதிரி இந்த பொண்ணுக்கோ அல்லது இந்த பையனுக்கோ ஏழரை அஷ்டமம் இந்த மாதிரி வருது, தசா புத்தி சரியில்லாமல் வருது, இப்படி தான் நடக்கும். ஆனால் பொறுத்தவரைக்கு கல்யாணம் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கலாம். ரெண்டு பேர்த்துக்கு வருதுன்னா கண்டிப்பாக நினைக்கக்கூடாது. பையனுக்கும் ஆறாம் இடத்துல இருந்து ஒரு தசை நடக்குது, பொண்ணுக்கும் நடக்குது அப்படின்னா ரெண்டுமே சண்டையாக வந்துடும், கண்டிப்பாக பிரிய தொடங்கிறோம். ஒன்று இருக்கலாம். அப்படிங்கும்போது இந்த மாதிரி ஆகையினால அப்போ குடும்பம் எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த பொண்ணோட ஜாதகத்தில் நாலாம் இடத்தை பார்த்துக்கலாம், வண்டி வாகனம் குடும்பம் எப்படிலாம் இருக்கும்னு அதுக்கு வந்துடலாம். இதில் என்ன அப்படின்னாக்கா செவ்வாய் வந்து எங்கே வேணாலும் இருக்கட்டும் நான் சொல்லிடுறேன். ஐயா ரெண்டில் செவ்வாய் இருந்தால் பாகிஸ்தானத்தில் இருக்க அந்த பொண்ணு பயங்கரமாக பேசும் அப்படின்னா அதில் எந்த கிரகம் தொடர்பு கொண்டிருக்கு, ஆட்சியாக இருக்க என்னன்னு பார்க்கணும். அதே மாதிரி நாலாம் இடத்துல இருந்த உடனே இதுக்கு குடும்பமே அமையாது, ஒரு ஒழுக்கம்லாம் கேடு, வாய்க்கூசாம சொல்லிடுறாங்க. ஐயோ நாலாம் இடத்துல சனி செவ்வாயெல்லாம் இருக்குன்னா அந்த பொண்ணு ஒழுக்கக்கேடாக இருக்குமா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது, தப்பு, தவறானது. நாலாம் இடத்துக்கு அதிபதி எங்கே இருக்கிறார், எப்படி இருக்கிறார், நாலாம் இடத்தை யாரெல்லாம் தொடர்பு கொள்கிறார்கள், தசாபுத்தி நடக்குதா, கூசாமல் சொல்லிடக்கூடாது. ஒரு பெண்களை வந்து பெண்ணை வந்து வாய் கூசாமல் சொல்லக்கூடாது. சரி, நாலாம் இடம் நல்லாவே இருக்குது, நான் அப்படி வந்துடுறேன். ஒரு பெண்ணு சுக்கிரனும் சந்திரனும் தொடர்பு கொண்டிருக்கு. இப்போ சந்திர தசையோ அல்லது சுக்கிர தசையோ நடக்குது, அந்த வயதிற்கு தகுந்தாற் போல காதலை கொடுக்கத்தான் செய்யணும். அதனால வந்து அங்கே ஒழுக்கக்கேடு அப்படின்னு வந்துடக்கூடாது. அப்படின்னா காதல் பண்ணுறவங்க இந்த ஒருத்தரை ஒருத்தரை விரும்பினதெல்லாம் அதுக்கு பேர் ஒழுக்கக்கேடா அப்படின்னாக்கும் அது தவறு, அது வேறு மாதிரி இருக்கும். அது பன்னிரெண்டாம் இடத்துக்கு போயிடணும். அதை வந்து அந்த ஒழுக்கம் அப்படின்னா அந்த இடத்துக்கு போயிடக்கூடாது. சில பேர் அந்த நாலாம் இடம் கெட்டு போச்சுன்னா அப்படி இப்படின்னு வர்றாங்க, அது அப்படி கிடையாது. ஏழாம் இடத்தை பற்றி சொல்லிட்டோம்.
பன்னிரெண்டாம் பாவகம் அது கொஞ்சம் யோசனை பண்ணி தான் எடுக்கணும். அதில் இருக்க சுபக்கிரகங்கள்லாம் தொடர்பு கொண்டால் நல்லாயிருக்கும். அப்போ திருமண வாழ்க்கை எப்படி அமையும், இல்லை எப்படி இருக்கும் திருமணத்துக்கு அப்புறம் அப்படின்னா அவங்களுடைய தசாபுத்தி கோச்சார பலன், அஷ்டம சனியோ ஏழரை சனியோ அடுத்து கல்யாணம் திருமணமான ஒரு வருடம் இல்லை ஆறு மாதம் இல்லை மூன்று மாதத்தில் வந்தால் அதை அனுசரித்து அங்கே நல்ல பலன் கெட்ட பலன் நடந்து கொண்டு இருக்கும். அதில் அப்போ ரெண்டு பேர்த்துக்குமே ஏழரையில் பண்ணலாமா? ஆஹா, ரெண்டு பேர்த்துக்குமே அஷ்டம சனி வருது, நடக்கவே. அப்போ ஒரே ராசி, அதுக்கு தான் ஒரே ராசியில் ஒரே நட்சத்திரத்தில் தயவு செய்து கல்யாணம் பண்ணாதீங்கன்னு சொல்கிறதுக்கு ஒரு காரணம். சரி, அவங்களுக்கு முடிஞ்சிருது, இன்னும் முப்பது வருஷம் கழிச்சு தான் வரப்போகுது, தாராளமாக பண்ணிட்டு போங்க. பார்க்கணும் கல்யாணத்துக்கு அப்புறமா இல்லை கிபியா கிமு திருமணத்துக்கு முன்னாடியா திருமணத்துக்கு பின்னாடியா, அதை பார்க்க தெரிஞ்சுக்கணும். தசா புத்தி என்ன நடக்குது, லக்கணத்துக்கு ஒரு கொடுப்பாரா கெடுப்பாரா, ஒருத்தருக்கு நடக்கலாம். அதுவும் சொல்கிறேன், எந்த ஜாத எல்லாத்துக்குமே வந்து இப்போ பேசிக்கிட்டு இருக்க எனக்கே ஆறாம் இடத்துல செவ்வாய் இருந்து கொண்டு தான் தசை நடக்குது. இருந்தாலும் ஆறாம் பாவகத்தில் ஒரு கிரகம் இருந்து தசை நடத்தணும்னே அடிதடி வம்பு வழக்கு கடன் ரோணம் ரோகமெல்லாம் வந்துருமா அப்படின்னா பாவக்கிரகங்கள் இருந்து தசை நடத்தினால் சரி, அங்கே ஆறாம் இடத்தில் ஒரு கிரகம் இருக்குது பாவக்கிரகம், அவன் லக்கணத்துக்கு எத்தனாம் இடத்துக்கு அதிபதி, அந்த பாகத்தோட வேலைகள் கெடாது. அது அந்த லக்கணத்தெல்லாம் போட்டு தான் எடுக்கணும். அது நிறையா விஷயங்கள் இருக்குது. ஒரு பொதுவாக இப்போ பேசிக்கிட்டு இருக்கும்போது பொதுவாக சொல்கிறேன். இப்போ இப்போ என்ன, நான் செவ்வாய் தசை நடக்குன்னு சொல்லிட்டேன். நான் கன்னி லக்கணம், கன்னி லக்கணத்துக்கு மூணுக்கும் எட்டுக்கும் அதிபதி போய் ஆறாம் இடத்துல மறைஞ்சு போய் தசை நடக்கிறேன். அப்போ வம்பு வழக்கு பிரச்சனை பிரச்சனைகள் எதுவுமே எனக்கு வராது. எதிரிகளாம் அஞ்சுவேன், கடன் கொடுத்தவங்கன்னா கடன் கேட்க சங்கடப்படுவாங்க. இது வந்து ஒரு விதி. கடன்லாம் இருக்குமா, இனிமேல் கடன் வராது. இதுக்கு முன்னாடி வாங்கினது வேற, அதை அடைக்கத்தான் பார்ப்பாங்க. சரி, நோய் நொடி வருமா அப்படின்னா வராது. பிரச்சனைகள் வருமா அப்படின்னா இதுக்கு முன்னாடி வரும், இப்போ வராது. இதுதான், இப்படித்தான் எடுக்கணும். சரி, ஆறாம் இடத்துல வந்து லக்னாதிபதி இருந்து தசை நடத்துகிறார், அங்கே எப்படி இருக்கிறார்? தொலைஞ்சிச்சு. இல்லை குரு இருக்கிறார். இதே இப்போ எனக்கு கன்னி லக்கணமே இப்போ இப்படியே எடுத்துக்குவோம். எனக்கு இப்போ நான் சொல்லும்போது இப்போ கன்னி லக்கணத்தை பற்றி எடுக்கும்போது ஆறாம் இடத்தில் குரு இருக்கிறார், ஏழாம் இடத்துக்கு அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கார், தன் வீட்டுக்கு பன்னிரெண்டில் மறைந்திருக்கிறார். குருதசை நன்மையை செய்யுமா? தொலைச்சி எடுத்துப்படும். அவ்வளோதான் ஜோதிடம். இதை பார்க்க தெரியணும். ஆ குருதசை குருனா கொடுக்குமே, சுக்கரெல்லாம் கொடு. நம்மள்கிட்ட வந்து ஜோதிடம் சொல்கிறாங்களே நிறையா பேர், ஐயா சுக்கரதசை எங்களுக்கு கொட்டும் இல்லை அப்படின்னு. பார்க்காதவங்க ஆ கொட்டும் கொட்டும், சுக்கிரன் தானே, நல்லா மண்டையில் உட்கார வச்சு நக்கு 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 நக்குன்னு கொட்டும். கொட்டுறதில்ல, கொட்டு கொடுக்கும். அதை பார்க்க தெரியணும். அதே மாதிரி இதெல்லாம் இப்போ சுக்கரெல்லாம் அதை நம்மளை அறியாமையே வந்துடும் திருமணத்தை பற்றி பேசும்போது. அப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, வாழ்க்கையை பற்றி நாங்கள் எப் எப்படின்னு போட்டோமா, அந்த வாழ்க்கைக்கு தான் இந்த மாதிரி என்ன தசாபத்தி நடக்குது. அஷ்டமம் ஏழரை இதில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு நடக்கலாம். இப்போ பொண்ணுக்கு நடக்குது, அந்த நேரத்தில் திருமணம் நடக்காதுன்னா அந்த நேரத்தில் ஒரு சுக்கிர தசையோ இல்லை ஏழாம் இடத்துக்கு அதிபதியோ ரெண்டு ஏழு பதினொன்று இந்த மாதிரி புத்திகள் வரும்போது கண்டிப்பாக திருமணம் நடக்கும். அதை பற்றி கவலை நடக்க வேணாம். அது இன்னொரு தடவை வேணால் வீடியோ போடலாம், எப்போ நடக்கும் அந்த என்னான்னு. நிறையா கேள்விகளுக்கு அது நிறையா இருக்குது. எப்போ திருமணம் நடக்கும் அப்படின்னு பார்த்துக்கலாம். குழந்தை எப்போ பிறக்கும்லாம் இருக்குது. அது எந்த மாதிரி இப்போ ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி போய் கல்யாணம் பண்ணினோடனே ஆறாம் இடத்துல இருந்தாலும் குழந்தை பிரச்சனைனாலேயேன்னு சண்டை வரும், தாமிதமாகும். நிறைய விஷயங்கள் பார்க்கணும், அதுக்குள்ளது நம்ம சரி பண்ணிக்கணும். இப்போ இப்படி பொருத்தம் பார்க்கும்போது இங்கே வந்து யாரையும் இந்த இடத்துல நான் குறை சொல்கிறதுக்கு வரல. எல்லாருமே ஜோதிடர்னாவே வந்து ஒரு தொழில் செய்கிறாங்கன்னா அந்த தொழில் தெரியாமல் யாரும் வந்து வர முடியாது. ஒரு இடத்துல ஒரு ஜாதகத்தை வாங்கி அவர் வந்து பிறட்டுறாரு இந்த மாதிரின்னு சொல்கிறாருன்னா அவர் கொஞ்சம் அதுக்கு அவருக்கு தெரிஞ்ச அளவுக்கு அதை சொல்லித்தான் ஆகணும். அவர் தெரியும். அதில் போய் அவரை போய் தெரியல அப்படின்னு குறை சொல்லிட முடியாது. அது எந்த வேலையாக இருந்தாலும் ஒருத்தர் சமையலே பண்ண போகிறாரு, அவர் கரண்டியை பிடிக்கும் போதே அவருக்கு தெரிஞ்ச சமையல் தெரியத்தான் இருக்குது. உடனே உங்களுக்கு அந்த அந்த மாதிரி டேஸ்ட் இந்த மாதிரினா அது அது ஒவ்வொருத்தருக்கும் வேறு வேறு மாறும். ஒரே பொருளை கொடுத்து எல்லா பலசரக்கு, அதாவது மளிகை கடை சாமான் எல்லாத்தையும் ரெண்டு சமையல்காருக்கும் கொடுத்துட்டு ரெண்டு பேரையும் எல்லாத்தையுமே பொருளை கொடுத்துட்டு சமைங்கன்னா இது வேறு டேஸ்ட்டாக தான் இருக்கும், அது வேறு டேஸ்ட்டாக தான் இருக்கும். உதாரணம் தான் சொல்கிறேன். அதே மாதிரி ஜோதிடர்கள்ட்ட வந்து ஒரே நோட்டை கொடுத்து நீங்கள் பத்து பேர்த்துக்கிட்ட போய் பார்த்தீங்கன்னா பத்து பேரும் பத்து விதமாக தான் சொல்லுவாங்க. எந்த தொழிலாக இருந்தாலும், இப்போ கொத்தனாராக இருக்கட்டும், நீங்கள் டிரைவராக இருக்கட்டும். இப்போ டிரைவர் ஒருத்தர் ஒத்த கையிலே ஓட்டுவார், நல்லா ஜாலியாக பாட்டு பாட்டு சீட்டி அடிச்சு ரொம்ப ஜாலியாக ஓட்டுவார். ஒருத்தர் பல்ல கடிச்சிக்கிட்டே ஓட்டுவார், இங்கிட்டு திருப்புவார் அங்கிட்டு திரும்ப நம்ம பயமாக கிடக்கு. அது வேறு. எந்த தொழிலாக இருந்தாலும் எதில் இருந்தாலும் வேறு வேறு இருக்கும். அது பார்க்குற விதம் இருக்குது. சரிங்களா? அவங்க அவங்களுக்கு இப்போதும் நினைக்கிறேன் விளக்கம். அப்படி உங்களுக்கு ஏதாவது இந்த ஏதோ ஒரு பொண்ணு வனிதாவா வினிதாவா திண்டுக்கல்லேருந்து கேட்டு கேட்டு கமெண்ட் பண்ணுறாங்க, அதை டிலேட் பண்ணி விட்றாங்க யாரும். எனக்கு நேரம் கிடைக்கிறப்ப தான் அந்த உங்களுடைய கமெண்ட்டுக்கெலாம் நான் பதில் கொடுக்க முடியும். சரிங்களா? அப்படி அவசரமாக இருக்குது பார்க்கணும்னா எனக்கிட்ட ஃபோன் பண்ணலாம். நான் என்ன ஐயாயிரம் பத்தாயிரமாக வாங்கிட்டு இருக்கேன், காணிக்க பீஸா கம்மி தானே வாங்குகிறேன். அதுவும் கூட முடியாதவங்கன்னு சொல்லிட்டாக்கும் அது நான் தான் கம்மியாக ரொம்ப கம்மியாக வாங்குவேன் போல தெரியுது. இருக்கவங்கள்ட்ட வாங்குறேன், இல்லாதவங்கள்ட்ட கொஞ்சம் கம்மியாக தான் நான் வாங்குகிறோம். அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஜாதகத்தெல்லாம் போட்டு விளக்கம் தரலாம். இதில் வந்து என்ன இருக்கோ அதான் சொல்ல போகிறோம். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, எங்கள் ஊர் கிராமத்து பக்கம்லாம் பானையில் என்ன இருக்கோ அதுதான் அகப்பையில் வரும் அப்படிங்குவாங்க. பானையில் இல்லாதது அகப்பையில் வராது. அகப்பைங்கிறது இப்போ இந்த காலத்தில் அந்த அகப்பைன்னா யாருக்குன்னா தெரியாது. அதாவது சாப்பாடு சமைக்கிற பாத்திரத்தில் பிரியாணி சமைச்சா கரண்டியில் எடுக்கும்போது பிரியாணி வரும்.
வெள்ளைச்சாதம் சமைச்சா வெள்ளைச்சாதம் தான் வரும். சட்டியில் பழைய சோறு இருந்தால் பழைய சோறு தான் வரும். அங்கே என்ன அழுவாக இருந்தால் அழுவாக தான் இருக்குது. என்ன சட்டியில் இருக்கோ அதுதான் அகப்பையிலங்குவாங்க, அதில் தான் கரண்டியில் வரும். அதே மாதிரி ஜாதகத்தில் பலன் என்ன இருக்கோ அதைத்தான் ஜோதிடர் சொல்லுவார், மாற்றிலாம் சொல்ல முடியாது. சரிங்களா? உங்களை திருப்திப்படுத்துறதுக்காக ஆ நல்லா இருக்குது, அந்த யோகம் இருக்குது, இந்த யோகம் இருக்குது, பல ஆயிரக்கணக்கு யோகம் இருக்குது. அந்த அப்புறம் எனக்கு அந்த யோகம்லாம் நடக்கலைன்னு திருப்பி நம்மள்ட்ட கேட்டுறக்கூடாது, இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு யோகத்தை பற்றி வீடியோ போடணுமா போட்டுக்கிட்டே இருக்கேன். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஜாதக அலங்காரத்தில் ஒரு நிறைய ஆயிரக்கணக்கான யோகம் எழுதியிருக்கு, யௌவன காவியத்தில் இருக்குது, பாரி ஜாதகத்தில் அப்படி அப்படி எடுத்துட்டோம்னா ஒவ்வொரு இதுலேயும் அப்படி யோகத்தை பற்றி நிறைய எழுதியிருக்காங்க. எல்லாமே வந்து இந்த இருபத்தேழு நட்சத்திரம், இந்த ஒம்பது கிரகம், பன்னிரெண்டு ராசி கட்டம், இதுக்குள்ளே தான் சுற்றிக்கிட்டே இருக்கும். இது கடல், இதை வச்சு தான் நாங்கள் சுற்றிக்கிட்டே இருப்போம். சரிங்களா? போதும்னு நினைக்கிறேன், எல்லாம் சொல்லிட்டேன். திருமண வாழ்க்கை எப்படி அமையுங்கிறதுக்கு சொல்லியிருக்கேன், இப்படித்தான் அமையும். கணவர் எப்படி இருக்காங்கிறதும் அதையும் சொல்லிட்டேன். வேறு வேறுனா குழந்தைக்கு அதுக்கெல்லாம் வந்து அடுத்தடுத்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், அடுத்தடுத்த வீடியோ போடலாம். அப்போ நமது யூடியூப் சொந்தங்கள், நமது சொந்தம், நமது சொந்தங்கள் அனைவரும் வளமுடன் வாழ்வீர்கள், நன்றாக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.